அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு தென்னை முல்லை வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் வைக்கிறோம். நல்லபடியாக வளரணும்னு சொல்லி துவா செய்யுங்க. இந்தா
பேப்பர் பேப்பர்
என்னடா இது?
வெறும் மண்ணு, தூள் மண்.
இந்த மண்ணை இந்த மண்ணையும் தள்ளி விட்றா. இந்த இந்த மண்ணு ஓடு மண்ணு, ஓடு மண்ணை தள்ளு. ஏ, குட்டியோண்டா இருக்கு.
அதான் சொன்னேன். ஆனால் நல்லா வேறுப்பா.
ம், நல்ல ஸ்ட்ராங்காக வச்சிடுறாங்க, இழுக்கிறாங்க, ஒரே இருக்க இறுக்கி போடுறாங்க.
ஆ பேப்பர் விற்க முடியல. கடைசி முடியும் எனக்கு பேப்பரே விற்க முடியல.
ஆ
அதுக்கடுத்து அஜயத்தை தூக்குனாங்கன்னா ஒரு செடி இழுத்து அப்பதான் விற்க முடிஞ்சுச்சு.
சரி, நீ போய் நிற்கிற ஓசோ இதை போட்டு விடு தண்ணியை.
பாரு,
ஓடு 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 ஓடு, தண்ணி போடு, ரெண்டுக்கும் தண்ணியை பிடி.
நீங்கள் நீச்சல்
அவ்வளோதான் மறைஎன்ன.
பேப்பரில்
நீ போடா, தண்ணியை போடுறா.
போடு போடு.
எங்கடா ஓசு இங்கே கிடக்கு.
நான் எங்கே திருப்பி விட்டு வரேன்.
சரி, மாமரத்தை கணக்குள்ள வச்சுடுவோமா? ஏன் இது?
இதெல்லாம் சரி.
ஆ, அங்கே வைக்கணுமா? ரொம்ப அழுத்திட்டு விட்டாதே, முடியாது. மணல் மேலாப்புல சும்மா சல்லு சல்லு லேசாக.
செடி இங்கிட்டு வா. இங்கே செடியையும் பாரு.
செடியை பாரு, செடியை பாரு, செடியும் பாரு, ஆளையும் பாரு.
ம்
ம்
உள்ள
ப்ரோ.
இதோட என்ன செடி வேப்ப கொஞ்சம் வச்சு விட்றாங்க.
ம்
ஊரில் போட்டுவிட்டு மண்ணை தள்ளணும்னு வைங்களேன். என்ன
ம்
வேப்ப மாதிரி
அது செம்மண்ணே வரலப்பா.
இல்லை, அது இதில் இருந்ததா?
அந்த தண்ணியில் இதில் இருந்துச்சு செம்மண்.
எங்கேயோ வெளியே வாங்கியிருக்காங்க. அது வந்து வீட்டில் வளர்த்துருக்கோம்.
அது வந்து வீட்டிலே பிடிக்கல.
அது வந்து அது வந்து இங்கனுக்குள்ள இருக்கும்.
பரவாயில்ல, நல்லா உயரமாக வந்துட்டாங்க.
அது உயரம் இங்கனுக்குள்ள உள்ள இருக்கும். அது இது வந்து வெளியில் உள்ள.
அது சைடை சாஞ்ச மாதிரி இருக்கு பாடுறான். ஏன்?
அங்கேருந்து அஜத்தை கூப்பிட்றான், நான் பாட்டுக்கு இருக்கிறேன், வாடா வெளியே அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு அடுத்து முதல்ல எல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க, எனக்கு தெரியாது.
இப்போ அங்கே வந்து அந்த சைடு போய் தென்னை முல்லை வச்சாச்சு. இப்போ ஒரு மாஞ்செடி வைக்க போகிறோம்.
அவ்வளோதான்.
அதுதான் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ அது பிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இப்போ அது உங்கள் கையாலே வை பிஸ்மில்லாண்டு.
ஆமாம், வேண்டாம். ரெண்டு பேரும் கையில் வச்சுருக்காங்க.
ஆ, அந்த இதில் வச்சு சொல்லுங்க.
நெருப்பே கையில்
இப்போ அது உங்கள் கையால் பிஸ்மில்லான்னு வைப்பா. அது உடனே பிரச்சனை இல்லை, கீழே விழுந்து இழுத்துரு.
பீங்கப்பா
ஒரு குச்சி நோய் நிமிந்து நிற்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பள்ளத்தில் எடுக்கிற மாதிரி இருக்கு.
ம் இல்லை இல்லை போதும் போதும். ஆ போட்டு அப்படியே மூடுங்க பிஸ்மில்லாண்டு. நீனு சேர்ந்துக்க சர்ஜன், அப்படியே சேர்ந்து மூடுங்க. இன்ஷால்லா. யாருக்கு இந்த செடி? சர்ஜனு, உனக்கு தான் அந்த செடியை பொறுப்பு, சரியா?
ஏய் சர்ஜனே, இதை வைக்கிறியா? டேய்
வேணாம் வேணாம் வேணாம்ப்பா, இதே போதும். ஏய் மண்ணை மட்டும் இப்படி அணைச்ச மாதிரி இங்கிட்டு தள்ளுங்க, இப்படி தள்ளுங்க. அந்த செடியை இப்படி தள்ளின மாதிரி, இங்கே இப்படி தள்ளின மாதிரி இங்கே தள்ளணும். அப்போ தான் வந்து அங்கிட்டு நிற்கும். இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு வா. எங்கிட்டு சாஞ்சிருக்கு அங்கிட்டு தானே தள்ளணும். சர்ஜன், இந்த செடி உனக்கு தான் பொறுப்பு, சரியா?
ஆமாம்,
பள்ளிக்கு வரும்போதெல்லாம் தினமும் ஒரு ஒரு வாளி தண்ணி ஊற்றிடணும் இன்ஷால்லா.
அவ்வளோதான்.
ஊற்றிடுவியா? இங்கே பார்த்து சொல்லு இன்ஷால்லா.
ஊற்றிடுவேன்.
அது வேற என்ன செடி வச்சிருக்கு?
இந்த செடி வந்து இன்னொரு பையனுக்கு கொடுத்தது, பொறுப்பு கொடுத்துருக்கு.
யார் கொடுத்துருக்கு?
அவர் ஒருத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காரு, இபாதுங்கிறவர். இது வந்து ஃபாசிலுக்கு இந்த செடி கொடுத்துருக்கு.
வாசலுக்கா?
அவர் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. தினமும் பள்ளிக்கு வரும்போது தண்ணி ஊற்றிடுவாப்புல.
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ், பச்சை பச்சைன்னு இருக்குது. மழை இன்னைக்கு பேஞ்சிருக்கிறனால செடி செழிப்பாக இருக்குது. எல்லாம் துவா செய்யுங்க, சிறப்பாக வளரணும்னு. இது அது மாதிரி வச்ச மரம் தான். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இதுவும் அந்த மாதிரி வரும் கண்டிப்பாக.
இது வந்துடும் வரும்.
பள்ளியாசல வச்ச எதுவும் வீணாக போகாது அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இந்த இடத்துல வச்சுருக்குறோம்
ஆ
இன்ஷால்லா.
அவன் தெரியும், அவன் தண்ணி ஊற்ற மாட்டான்ப்பா.
இதே போல் நம்ம நிறைய தென்னம்புள்ள பள்ளியாசல வச்சுருக்குறோம்.
யாரு?
இங்கே பாருங்கள்,
மாஞ்சிரு.
ஆ
நான் மாங்கன்று ஊற்ற பாருங்க அங்க இந்த மாங்கன்று பெரிய மாங்கன்று அப்ப வைக்கிற தண்ணிய
சிறப்பாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா, அந்த தென்னம்புள்ளெல்லாம் வளர்ந்துருச்சு வச்சுருங்களேன், அப்படியே சோலைவனம் மாதிரி போயிடும். காற்றுக்கு பஞ்சம் இல்லாமல் போயிடும் இன்ஷால்லா.
அப்ப அவளுக்கு
எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் தென்னை மரம் வளங்க. தென்னை மரத்தினால எவ்வளோ ஃபைதாக்கள் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, தென்னை மரம் வீட்டுக்கு புழக்கத்துக்கு நம்ம தேங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
போதுமா தண்ணி விட.
ஒரு உடம்பு ஹீட் ஆகிற நேரத்தில் இளநீ பறி சாப்பிட்டுக்கலாம். அதே போல் அதுலேருந்து வரக்கூடிய விறகு மட்டைகள் பழுப்பை வச்சு என்ன செய்யலாம், விறகு அடுப்பு எரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதே போல் அந்த தென்னை மரத்தில் காற்று ஒரு இன்பமான காற்றாக இருக்கும்.
அங்க உள்ளது எனக்கு அங்க
அந்த காற்றை உணர்ந்தவங்களுக்கு தெரியும் தென்னை மரத்து காற்றுங்கிறது சாதாரணம் இல்லை, மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அது.
அங்க
அதனால் அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொன்னால் ஒரு தென்னை மரங்களை ரெண்டு வளங்க இன்ஷா அல்லாஹ். ஆமாம், இந்த பள்ளியாசல் எப்பவும் காற்றோட்டமாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் அந்த தென்னை மரத்து காற்று தான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தென்னை மரம் வளங்க அவசியம் வைங்க. எல்லா வகையிலையுமே நல்லது, ஃபாய்தா தான் நமக்கு.
அங்க இருக்கிறது அவனுக்கு தானே, இங்க இருக்கிறது எனக்கு தானே.
ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க பிஸ்மில்லான்னு.
எல்லாத்தையும் ஊற்றுங்க, எல்லாத்தையும் ஊற்றுங்க.
ம் ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
அவ்வளோதான்.
இது யார் பொறுப்பு இந்த செடி?
சர்ஜன்.
சர்ஜன், இங்கே வா, இங்கிட்டு வந்து நில்லு. இனிமேல் இன்ஷால்லா என்ன செய்யணும்? உங்கள் விருப்பம் இன்ஷால்லா. சரியா? இந்த செடிக்கு தண்ணி ஊற்றி நல்லபடியாக என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ்.
ஃபாலோ பண்ணிக்கிறேன், கிளப்பிடணும்.
உனக்கு அந்த பொறுப்பு.
அஞ்சு கிடக்கு.
இந்த செடி வந்து உன் பொறுப்பு. உன் பேர் என்ன?
அப்துல் ஃபாசில்.
சரி, இந்த செடியை என்ன செய்யணும்? பள்ளிக்கு வரும்போதெல்லாம் ஒரு ஒரு வாளி தண்ணி ஊற்றி இன்ஷால்லா என்ன செய்யணும்? பாதுகாத்துக்கிறணும் இன்ஷால்லா. யார் செடியை நல்லா வளர்த்து என்ன பூ பிஞ்சு காயெல்லாம் வர்ற அளவுக்கு யார் உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யப்படும்? இன்ஷால்லா பரிசு கொடுக்கப்படும். அதே போல் அவர் வரக்கூடிய காய்கள்லாம் அவங்களுக்கு என்ன செய்வோம்? தரப்படும் இன்ஷால்லா. சரியா? நல்லபடியாக வளர்க்கலாமா இன்ஷால்லா? ம் இன்ஷால்லா. அங்கே ஒரு கொய்யா செடி வச்சுருக்கோம்ல, அது யார் பொறுப்பு? நீ தானே? இப்போ அது கொய்யா பழம் எப்படி இருக்குது?
எஸ், நல்லா இருக்கு.
கொய்யா மரம் நல்லா இருக்கா? இன்ஷால்லா.
இவன் பலாப்பழம் பலாப்பழம் அவன் பொறுப்பு தான்.
அடுத்த பலா மரம் யாருக்கு பொறுப்பு? பலா மரமும் உனக்கு தான் பொறுப்பா? இங்கே பாரு, பலா மரத்தை நல்லா வளர்த்துருவியா?
நல்லா வளர்த்துறோம்.
இன்ஷா அல்லா. நல்லா தண்ணி ஊற்றணும், அப்போ தான் வளரும்.
ம்.
சரியா? மறந்துடாமல் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லா. ஓகே நண்பர்களே, இன்ஷா அல்லா உங்கள் வீட்லேயும் உங்களுடைய இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, ஒரு பொறுப்பு கொடுங்க.
சரி வாங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும் இன்ஷா அல்லா. இந்த இயற்கையின் பக்கம், இயற்கை தான் மிக முக்கியம். இன்றைக்கி பிள்ளைகளெல்லாம் செல்ஃபோனில் மூழ்கி கிடக்குறாங்க. அவங்களுடைய சிந்தனையெல்லாம் மாற்றணும்னு சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து என்ன செய்யலாம், அவங்களுடைய சிந்தனைகளை மாற்றி ஒரு இயற்கையான ஒரு சிந்தனையாக, நல்ல சிந்தனையாக உருவாக்கலாம் இன்ஷா அல்லா. ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம பள்ளிவாசலுடைய பாலைவனம், சோலைவனம் எப்படி பாலைவனம் மாதிரி உள்ள இடம் இது. மண்ணெலாம் அந்த மாதிரி உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த செடியெலாம் வச்சு நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு நினைக்கிறேன், என் வீடியோவில் உள்ளே போய் பாருங்கள் தெரியும். ஒரு அத்தி மரம் அந்த பழைய பள்ளிவாசல் அங்கே இருந்துச்சு. அதை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சோம். அல்லாஹ்வோட கிருபையில் இப்போ நல்லா செழி செழிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், அழகான மரமாக உருவாயிருச்சு. ரொம்ப சந்தோஷம். இதில் காய் காய்ச்சிச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நான் அந்த முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். நல்லா அருமையான மரமாக வந்துருச்சு. அத்தி மரங்க இது. அத்திங்கிறது எவ்வளோ பெரிய பலன் உள்ளது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அத்தி இது. இந்த அத்தியை வந்து எல்லா வீட்லேயும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த அத்தி மரங்கிறது ஒரு எல்லா வகையிலையுமே சக்தி, ஒரு பலம் தரக்கூடியது இன்ஷா அல்லாஹ். அந்த மரம் வச்சுருக்கிறோம். இதேமாதிரி இந்த இந்த மரம் மட்டுமே நம்ம பள்ளியாசலில் மூணு மரம் இருக்குது. பின்னாடி அந்த பழைய பள்ளியாசல் அந்த சைடே ரெண்டு இருக்குது. அந்த பாத்ரூம் சைடு பின்னாடி ஒன்று இருக்குது. இவங்க தான் அந்த செடிகளை வளர்க்கக்கூடிய பசுமை படை வீரர்கள். எப்படி இருக்காங்க பாருங்க. எல்லாம் சலாம் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் சலாம் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மழைக்கு வேண்டி எவ்வளோ எதிர்பார்த்து துவா செஞ்சு அல்லாஹ் வந்து இந்த மழையை இறக்கி நைட்டு நைட்டு ஃபுல்லாக சரியான மழை. மண்ணெல்லாம் அழகாக ஈரமாக இருக்குது, செடியெல்லாம் செழி செழிப்பாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இவங்க வந்து நம்ம பள்ளியுடைய மோதின்.
அச்சி அச்சி என் பேர் நைனா முகமது ராவுத்தர்.
உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள். நீனா முகமது ராவுத்தர். இவங்க வந்து பல டா பல மல்டி டேலண்ட் உள்ளவங்க. விவசாயம் பண்ணுவாப்புல, திடீர்னு கண்டு உண்டுவாங்க, திடீர்னு நல்லா பாட்டு படிப்பாங்க, நாவரின்பா மாதிரி பாங்கு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பல டேலண்ட் உள்ளவங்க. இன்ஷா அல்லாஹ். சலாம் வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.